இன்றைய மன்னார்குடி அருள்மிகு ராசகோபாலசாமி கோயில் திருக்குடமுழுக்கின் போதும் சமஸ்கிருத மந்திரங்கள் தான் ஒலித்தனவே தவிர தமிழ் மந்திரங்கள் ஒலிக்கவில்லை.
पुनः तथो विश्वं व्यक्रामते जायतां विराटो अधिपुरुषः सखातो अत्यतिष्ठता।
தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு முல்லை நில கடவுளான மாயோன் என்கிற திருமாலின் வடிவமான ராசகோபாலன், அருள்மிகு ராசகோபாலன் எழுந்தருளியுள்ள மன்னார்குடி அருள்மிகு ராசகோபாலசாமி திருக்கோயிலின் குடமுழுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்போடு மிக சிறப்பாக நடந்தேறியது. ஆனால் கடந்த காலங்களில் நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பின்படி குடமுழுக்கிலும் வேள்விச்சாலையிலும் கருவறையிலும் சமஸ்கிருதத்திற்கு இணையான மதிப்பு தமிழுக்கு அளிக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்கின் போதும், கரூர் மாவட்டத்தில் உள்ள பசுபதீஸ்வரர் கோயில் குடமுழுக்கின் போதும், சேலம் சித்தேஸ்வரர் கோயில் குடமுழுக்கின் போதும் தொடுக்கப்பட்ட வழக்குகளில் நேற்று கூட சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. கரூர் தான் தோன்றிமலை கோயில் குடமுழுக்கில் சமஸ்கிருதத்திற்கு இணையாக தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும், தமிழ் ஓதுவார்களை யாக குண்டத்துக்கு உள்ளே உட்கார வைக்க வேண்டும், வெளியே உட்கார வைக்க கூடாது. குடமுழுக்கு முடிந்த பிறகு இந்த உத்தரவு செயல்படுத்தப்பட்டதா என்பதை பற்றிய ஒரு அறிக்கையை கோயில் செயல் அலுவலர் நீதிமன்றத்துக்கு அளிக்க வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அப்படி செய்யவில்லை என்றால் அந்த கோயிலுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம் என்றெல்லாம் தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் திராவிட மாடல் அரசு இதை செய்ய மறுக்கின்றது. இன்றைய மன்னார்குடி அருள்மிகு ராசகோபாலசாமி கோயில் திருக்குடமுழுக்கின் போதும் சமஸ்கிருத மந்திரங்கள் தான் ஒலித்தனவே தவிர தமிழ் மந்திரங்கள் ஒலிக்கவில்லை. வெளியில் நின்று கேட்கின்ற பொதுமக்களாகிய எங்களுக்கு இது கேட்கவில்லை. உள்ளபடியே அவர்கள் கோபுர கலசத்திலும் வேள்விச்சாலையிலும் கருவறையிலும் தமிழ் மந்திரங்கள் ஒலித்தது என்றால் அதை படம் பிடித்து பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்றால் அந்த முக்கிய கோபுரத்தின் உச்சியில் ஒரு புகைப்பட கலைஞரும் நின்றார். அது கீழிருந்தே தெரிந்தது. உறுதியாக அவர் அந்த நிகழ்ச்சிகளை புகைப்படம் எடுத்திருப்பார், காணொலியும் எடுத்திருப்பார். தமிழர்களின் இந்த ஐயம் தீர வேண்டும் என்றால் திராவிட மாடல் அரசு நீதிமன்ற தீர்ப்புகளின்படி உள்ளபடியே சமஸ்கிருத மந்திரங்களுக்கு இணையாக தமிழ் மந்திரங்களும் கோபுர கலசத்தில் ஒலித்தது உண்மை என்றால் அந்த காணொலியை அவர்கள் வெளியிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல்தான் கோயில்களில் தமிழ் அர்ச்சனையை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் என்று பீற்றிக் கொள்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு முப்பத்தி மூணாயிரம் கோயில்களில் நாற்பத்தி ஏழு கோயில்களில் தான் இதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அங்கும் தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்களின் பெயரும் தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கும். நாம் தொலைபேசி வழியாக அழைத்து அதை செய்ய வேண்டும் என்று செய்திருக்கின்றார்கள். இது சாத்தியமா என்று எண்ணி பாருங்கள். அவர்கள் சொல்கின்ற காரணம், பெரும்பான்மையான கோயில் பூசகர்களுக்கு தமிழில் அர்ச்சனை செய்யும் பயிற்சி இல்லை, அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். உள்ளபடியே திராவிட மாடல் அரசுக்கு நோக்கம் இருக்கும் என்றால் அந்த அர்ச்சகர்களுக்கு, பூசகர்களுக்கு தமிழ் வழி அர்ச்சனைக்கு பயிற்சி கொடுக்கலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டின் இந்து அறநிலையத்துறையே தமிழ் வழி அர்ச்சனைக்கான நூல்களை வெளியிட்டிருக்கிறது. அதை படித்து அவர்களுக்கு ஒரு மாதம் இரண்டு மாதம் பயிற்சி கொடுத்து அவர்களை செய்ய சொன்னால் உறுதியாக அவர்கள் செய்வார்கள். அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நான் ஒரு நாள் என்னுடைய மகளுடன் அருள்மிகு ராசகோபாலசாமி கோயிலுக்கு சென்று ராசகோபாலனை வழிபடச் சென்ற பொழுது அங்கிருந்த பூசகர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பாடினார். அதை என் காதார நான் கேட்டிருக்கின்றேன். எனவே அவர்கள் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இந்த திராவிட மாடல் அரசு தான் அதற்கு தயாராக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் அடிப்படையிலே ஆட்சியை கைப்பற்றியவர்கள், நாங்கள் தான் தமிழை காக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னவர்கள், தமிழை பள்ளி கல்வியிலும் சரி, கோயில் வழிபாட்டிலும் சரி அவர்கள் அதை காப்பாற்றவில்லை, மாறாக அழித்திருக்கிறார்கள் என்பதை நாமெல்லாம் அறிவோம். அன்று சொன்னார்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று. இன்று எங்கே தமிழ் எதிலே தமிழ் என்று கேட்கின்ற நிலை இருக்கிறது. பள்ளிகளில் ஆங்கிலம், கோயிலில் சமஸ்கிருதம், பாட்டிலே தெலுங்கு, இப்படித்தான் இன்றைய நிலை இருக்கின்றது. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று ஒரு காலத்திலே முழங்கியவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமும் நமது குடும்பமாக இருக்கட்டும் என்கிற நிலைக்கு வந்துவிட்டார்கள். இந்த நிலை ஒரு நாள் மாறும். வருகின்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அனைத்து கோயில்களிலும் சமஸ்கிருத சொற்கள் கலப்பின்றி முற்றிலும் தமிழ் ஒலிக்கும் ஒலிக்கும், அது உறுதி. தமிழ்நாட்டிலே தமிழ் எங்குமே இல்லாத நிலை கருதி அதை எண்ணி மனம் நொந்து உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் பாடிய ஒரு பாடலை இதோ உங்களுக்கு நான் பாடுகிறேன்.
தமிழே உன்னை நான் தொழுகின்றேன், தாயே உன்னை வணங்கி நெருப்பாய் எழுகின்றேன். தமிழே உன்னை நான் தொழுகின்றேன். கோயிலில் வடமொழி பாட்டில் தெலுங்கு, கொஞ்சமா தாயே உன் கையில் விலங்கு. கோயிலில் வடமொழி பாட்டில் தெலுங்கு, கொஞ்சமா தாயே உன் கையில் விலங்கு. வாயெல்லாம் ஆங்கிலம் வளைந்ததுன் சிறப்பு, வருந்தாதே தாயே நான் மூட்டுவேன் நெருப்பு. வாயெல்லாம் ஆங்கிலம் வளைந்ததுன் சிறப்பு, வருந்தாதே தாயே நான் மூட்டுவேன் நெருப்பு. தமிழே உன்னை நான் தொழுகின்றேன், தாயே உன்னை வணங்கி நெருப்பாய் எழுகின்றேன். தமிழே உன்னை நான் தொழுகின்றேன். ஈழத்தில் சிங்களம் தமிழ்நாட்டில் இந்தி, ஈழத்தில் சிங்களம் தமிழ்நாட்டில் இந்தி, ஏங்கி நின்றாய் அம்மா நீ கண்ணீர் சிந்தி. ஈழத்தில் சிங்களம் தமிழ்நாட்டில் இந்தி, ஏங்கி நின்றாய் அம்மா நீ கண்ணீர் சிந்தி. வாழ துடிக்கின்றாய் பகை மோதி முடிப்பேன், வருந்தாதே தாயே உன் துயரம் துடைப்பேன். வாழ துடிக்கின்றாய் பகை மோதி முடிப்பேன், வருந்தாதே தாயே உன் துயரம் துடைப்பேன். தமிழ்தாய் வாழ்க, நாம் தமிழர்.